ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் ஸ்ரீமத் பகவத்கீதா. கிருஷ்ணனின் கீதையின் ஒரு துளி என்கின்ற இந்த யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். எல்லோரும் நலமுடன் இருக்கிறீர்களா சகோதர சகோதரிகளே? நானும் நலமுடன் இருக்கிறேன். இப்பொழுது பகவத்கீதை 13வது அத்தியாயம். சென்ற பதிவில் நாம் பிரம்மாவாகவும் விஷ்ணுவாகவும் ருத்ரனாகவும் இருந்து எல்லா படைத்தல், காத்தல், அழித்தல் என்கின்ற எல்லா விதமான வேலைகளையும் செய்பவன் நானே என்று பகவத்கீதையில் பகவான் கிருஷ்ணர் 13வது அத்தியாயம் 16வது ஸ்லோகத்தில் கூறினார். இந்த க்ஷேத்திர க்ஷேத்ரஜ்ஞ விபாக யோகத்தில் மனிதன் யார், அவனுடைய கடமைகள் என்ன என்பதை பற்றியும், இறைவன் யார், அவர் என்னென்ன செய்கிறார் என்பதை பற்றியும் பிரித்து, தனித்தனியாக பிரித்து மிகவும் அழகாக கூறப்பட்டுள்ளது. அடியனுடைய இந்த சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு பகிர்ந்திடும்படி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் உங்களுக்கு இந்த பதிவில் விருப்பம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது 17வது ஸ்லோகத்தில் கிருஷ்ணர் என்ன சொல்கிறார் என்பதை பார்ப்போம். அந்த பரபிரம்மம் ஒளிகளுக்கெல்லாம் ஒளியானது. பரபிரம்மமாக நானே இருக்கிறேன். பரபிரம்மமாக இருந்தாலும் சிவனாகவும் விஷ்ணுவாகவும் பிரம்மாவாகவும் இருப்பவன் நானே என்று கூறுகிறார். இப்பொழுது அந்த பரபிரம்மமான ஒளிகளுக்கெல்லாம் ஒளியால், அந்த பரபிரம்மம் எப்படிப்பட்டது என்றால் ஒளிகளுக்கு எல்லாம் ஒளியானது. நாம் நம்முடைய கண்களால் பார்க்கக்கூடிய ஒளி, சூரிய ஒளியாக இருக்கட்டும், மின்சார ஒளியாக இருக்கட்டும், அதில் வந்து அதை நாம் பார்க்கும் பொழுது அது சாதாரணமாக விஷயம். இவை எல்லாமே அழிய கூடிய விஷயம்தான். ஆனால் இந்த ஒளியானது எந்த ஒரு எரிபொருளுமே இல்லாமல் ஒரு ஆன்மீக ஒளியை கொடுக்கக்கூடியது என்பதை பற்றி தான் இப்பொழுது கிருஷ்ணர் கூறுகிறார். மாயைகளுக்கு அப்பாற்பட்டது. நாம் கண்களால் பார்க்கக்கூடிய எல்லாமே மாயை தான். ஆனால் அந்த மாயைக்கு அப்பாற்பட்டது அந்த பரபிரம்மத்தின் ஒளி என்று கூறுகிறார். ஞான வடிவானது ஒளி, ஞான வடிவானது என்று கூறப்படுவது எவ்வளவு பெரிய எப்படிப்பட்ட ஒரு விஷயம் என்பதை நீங்களே சிந்தித்து பாருங்கள். அறியப்பட வேண்டியது, இதை பற்றி மனிதனாக பிறந்த எல்லோருமே தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். தத்துவ ஞானத்தினால் அடையத்தக்கது. ஆனால் தத்துவ ஞானம் என்று சொல்லும் பொழுது தத்துவங்களை பற்றி நாம் பேசுதல், கேட்டல், மேலும் அதை பற்றி தேடுதல் போன்ற விஷயங்களில் நாம் ஈடுபடும் பொழுது, இறைவனை பற்றிய தேடுதலில் ஈடுபடும் பொழுது நாம் இதை தெரிந்து கொள்ள முடியும். எல்லோருடைய இதயத்திலும் சிறப்பாக விளங்குவது என்று கூறப்படுகிறது. எங்கேயுமே போக வேண்டாம். இறைவன் எங்கே இருக்கிறார் என்றால் இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களுடைய இதயத்திலும் என்னுடைய இதயத்திலும் தான் குடிக்கொண்டிருக்கிறார். அதை நாம் உணர தியானம் செய்து இந்த பகவத்கீதை போன்ற எல்லா நல்ல விஷயங்களில் நாம் மனதை ஈடுபடுத்தி கொள்ளும் பொழுது நாம் அதை உணர முடியும். 18வது ஸ்லோகம். இவ்விதம் சேத்திரனுடைய ஸ்வரூபமும் அவ்விதமே ஞானமும் அறிய வேண்டிய பரமாத்ம ஸ்வரூபமும் சுருக்கமாக சொல்லப்பட்டது என்று கூறப்படுகிறது. என்னுடைய பக்தன் இதை உள்ளபடி அறிந்து என்னுடைய ஸ்வரூபத்தை அடைகிறான். என்னுடைய பக்தனானவன் இதை உள்ளது உள்ளபடியே அறிந்து கொண்டு இறைவன் யார் என்கின்ற தத்துவத்தை உணர்ந்து கொண்டு இறைவனையே அடைகிறான் என்று பகவான் கிருஷ்ணர் கூறுகிறார். இப்பொழுது 19வது ஸ்லோகம். பிரகிருதியையும் புருஷனையும் இந்த இரண்டையுமே ஆரம்பம் அற்றது என அறிந்து கொள் அப்படின்னு சொல்கிறார். பிரகிருதி என்றாலும் சரி, இந்த புருஷன் என்றாலும் சரி, இதுதான், இது மட்டும்தான் இந்த உலகம் தோன்றுவதற்கு காரணமா என்றால் அது கிடையாது, ஆரம்பமே இல்லாதது என்று கூறுகிறார். மேலும் ராகம், துவேஷம், ராகம் என்றால் கோபம், துவேஷம் என்றால் வெறுப்பு முதலிய விகாரங்களையும் இது போன்ற விகாரங்களை கொண்டது என்ன? நம்முடைய மனம். முக்குணங்களையும், முக்குணங்கள் என்றால் சத்வம், ரஜஸ், தமஸ், இந்த மூன்று குணங்களை பற்றியும் குணத்திர விபாக யோகத்தில் மிகவும் விரிவாக கூறுவார் கிருஷ்ணர். அதற்கு பிறகு வரும் இந்த குணங்களை எல்லாம் கொண்டது அனைத்தையும் பிரகிருதியிலிருந்து உண்டான இந்த குணங்கள் அனைத்துமே இந்த பிரகிருதியிலிருந்து தான் உண்டானது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று கூறுகிறார். 20வது ஸ்லோகம். காரியத்தையும் கரணங்களையும் உண்டு பண்ணும் விஷயத்தில் பிரகிருதி காரணம் என்று கூறப்படுகிறது. காரியத்தையும் கரணம் என்றால் நம் இந்த உலகத்தில் இந்த உயிர் பிறப்பதற்கு, ஒரு உயிர் பிறப்பதற்கு காரணமாக அமைவது என்ன என்றால் பிரகிருதி தான். அந்த பிரகிருதி தான் இந்த உலகத்தில் இந்த உயிர் பிறப்பதற்கு அவர் பூர்வ ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியங்கள் என்ன என்பதை பெற்று என்பதை போன்ற விஷயங்களை எல்லாம் சிந்தித்து அதற்கு உண்டான பிறவி, அதற்கு உண்டான அந்த பலனை முழுவதும் அந்த ஜென்மம் முழுவதும் அவன் அனுபவிப்பதற்கான ஏற்ற ஒரு சூழ்நிலையை அமைத்து கொடுப்பது என்ன என்றால் பிரகிருதி தான். மேலும் சுக துக்கங்களை அனுபவிப்பதில் இப்படியாக பிறந்த அந்த ஜீவாத்மாவானது தன்னுடைய சுக துக்கங்களை அனுபவிப்பதற்கு ஜீவாத்மா காரணம் என்று கூறப்படுகிறது. அந்த ஜீவாத்மா தன்னுடைய உடலில் இருந்து கொண்டு இந்த இப்படிப்பட்ட பிறவி எடுத்ததற்கான சுக துக்கங்களை எல்லாம் அனுபவிக்கிறது. அவ்வளவுதாங்க. இப்பொழுது 21வது ஸ்லோகம்.
பிரகிருதியில் இருந்து கொண்டுதான் புருஷன் பிரகிருதியிலிருந்து உண்டான முக்குணங்கள் நிறைந்த பொருட்களை அனுபவிக்கிறான். பிரகிருதியில் இருந்து கொண்டுதான் இந்த இறைவனால் படைக்கப்பட்ட இந்த எல்லா விஷயங்களில் இருந்துதான் ஒரு மனிதனாகப்பட்டவன் தன்னுடைய முக்குணங்களின் மூலமாக எல்லாவற்றையும் அனுபவிக்கிறான். மேலும் அந்த குணங்களுடைய தொடர்பே அந்த ஜீவாத்மா நல்லதும் தீயதுமான பிறவிகள் பிறப்பதற்கும் காரணமாக இருக்கிறது. நம்முடைய குணம்தான் நாம் அடுத்த பிறவி எடுப்பதற்கு காரணமாக அமைகிறது. நாம் நல்ல குணத்துடன் இருந்து கொண்டு சத்கர்மாக்களை செய்யும் பொழுது நம்முடைய அடுத்த பிறவி நல்ல பிறவி நல்ல வகையில் அமையும். அதை விடுத்து நாம் துஷ்கர்மங்களை, வேண்டாத வேலைகளையும் பாவங்களையும் செய்தால் அதற்கு அடுத்து நமக்கு மனித பிறவியே கிடைக்காது. ஆகவே இதை வலியுறுத்தி கூறுவதுதான் இந்த ஸ்லோகம். நல்லதும் தீயதும் ஆகிய பிறவிகள் பிறப்பதற்கு காரணமாகிறது. அவ்வளவுதாங்க. இப்பொழுது 22வது ஸ்லோகம். அந்த புருஷனாகிற ஜீவாத்மா இந்த தேகத்தில் இருப்பினும் அது உண்மையில் பரமாத்மாவே. இந்த ஜீவாத்மா தான் பரமாத்மா, அவ்வளவுதான் சொல்றாரு. அவரே சாட்சியாக இருப்பதால் உபத்ரஷ்டா என்றும், உண்மையான ஒப்புதல் அளிப்பதால் அனுமந்தா என்றும், எல்லோரையும் தாங்குதலும் காப்பதுமாக இருப்பதால் பர்தா என்றும், ஜீவரூபமாக இருந்த அனுபவிப்பதால் போக்தா என்றும், பிரம்மா முதலியவர்களுக்கெல்லாம் தலைவராவதால் மகேஸ்வரன் என்றும், சுத்த சச்சித் அனந்தமயமாக இருப்பதால் பரமாத்மா என்றும் போற்றப்படுகிறார் என்று கூறப்படுகிறதுங்க. இதற்கு உண்டான விளக்கம்தான் நல்ல பிறவியும் தீய பிறவியையும் ஜீவனே தேர்ந்தெடுக்கிறது. ஆத்மா என்றால் பரமாத்மாவை குறிக்கும். அவர்தான் ஜீவனின் உடலில் சாட்சியாக, போஷிப்பவராக, வழிகாட்டியாக, நிலைத்து நிற்பவராக, அனுபவிப்பவராக இந்த எல்லா விதமாகவும் விளங்குகிறார். அவர்தான் கடவுள். இதை உணர்ந்தவர்கள், இந்த தத்துவத்தை, இறை தத்துவத்தை யார் உணர்கிறார்களோ அவர்களுக்கு மறுபிறவியே கிடையாது அப்படின்னு கிருஷ்ணர் சொல்றாரு. இவ்வாறு புருஷனையும் குணங்களோடு கூடிய பிரகிருதியையும் எந்த மனிதன் தத்துவ ரீதியாக அறிகிறானோ அவன் எல்லா விதங்களிலும் செய்ய வேண்டிய கடமைகளை செய்து கொண்டிருந்தே இருந்தாலும் கூட மறுபடியும் பிறப்பதே கிடையாது. நம்முடைய குடும்ப வாழ்க்கையில் நாம் என்னென்ன காரியங்களை நாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் தொடர்ந்து நாம் இறைவனுடைய இந்த கட்டளையாகிய இந்த பகவத்கீதைக்கு இணங்க இதில் கூறப்பட்டுள்ளது போன்ற வாழ்க்கையை நாம் வாழும் பொழுது நமக்கு மறுபிறவி கிடையாது. இந்த பரமாத்மாவை சில மனிதர்கள் தூய்மை அடைந்த நுண்ணிய புத்தியினால் தியானத்தின் மூலமாக இதயத்தில் பார்க்கிறார்கள். அந்த பரமாத்மாவை நாம் நல்ல முறையில் தியானம் கற்றுக்கொண்டு தியானம் செய்யும் பொழுது நம்முடைய இதயத்திலேயே அந்த தெய்வத்தை தரிசனம் செய்ய முடியும் என்று கூறுகிறது. மற்றும் சிலர் ஞான யோகத்தின் மூலமாகும். ஞானம் என்றால் தத்துவ, இந்த பரபிரம்ம தத்துவத்தை உணர்ந்து நடப்பதுதான் ஞானம், அவ்வளவுதான். இந்த ஞான யோகத்தின் மூலமாகவும் இறைவனை பார்க்க முடியும். அது ஒரு விதமான அனுபவம், அவ்வளவுதாங்க. வேறு சிலர் கர்ம யோகம்னா என்ன, அதன் மூலமாகவும் தான் செய்கின்ற எல்லா கர்மங்களையும் இறைவனிடமே அர்ப்பணித்து விட வேண்டும். தாமரை இலையில் தண்ணீர் போல ஒதுங்கி வாழ வேண்டும். இதுதான் கர்மயோகம். இப்படி வாழ்வதன் மூலமாகவும் நாம் இறைவனை பார்க்க முடியும், இறைவனை அடைய முடியும். ஆனால் 25வது ஸ்லோகம், ஆனால் வேறு சிலர், அதாவது மந்த புத்தி உள்ளவர்கள் இவ்வாறு அறியாமல் தத்துவத்தை அறிந்த பெரியோர்களிடம் கேட்டு, இதையெல்லாம் நாமாகவே உணர்ந்து தெரிந்து கொள்ளுதல் பற்றிய விஷயங்களை இதுவரை நாம் கூறுகிறார். என்ன சொன்ன, இதையெல்லாம் நாம உணர்ந்து தெரிந்து கொள்ள முடியவில்லை, அந்த அளவுக்கு எனக்கு அறிவில்லை அப்படின்னு நினைச்சீங்கன்னா, யாராவது தத்துவம் அறிந்த குருமார்கள் இருப்பார்கள் அல்லவா, அவர்களின் மூலமாக தெரிந்து கொண்டு வாழ்ந்தாலும் அதற்கு உண்டான பலன் பரிபூர்ணமாக கிடைக்கும் என்றுதான் சொல்கிறார். வேறு சிலர், அதாவது மந்த புத்தி உள்ளவர்கள், இவ்வாறு அறியாமல் தத்துவத்தை அறிந்த பெரியோர்களிடமிருந்து கேட்டு அதற்கேற்ப உபாசனையும் செய்கிறார்கள். அவங்கெல்லாம் எப்படி வழிகாட்டுறாங்களோ அதே மாதிரி வாழ்ந்து காட்டுவதுதான் உபாசனை, அவ்வளவுதான். அவ்வாறு கேட்டறிந்த உபதேசத்தையே மேலான கதியாக கொண்டவர்களும் மரண ரூபமான சம்சார கடலையும் சந்தேகமே இன்றி கடக்கிறார்கள் என்று கூறுகிறாருங்க அர்ஜுனா. இதற்கு பிறகு அர்ஜுனா 26வது ஸ்லோகம். எத்தனை எத்தனை அசைவன அசையாதன ஆகிய பிராணி வர்க்கம் உண்டோ அவை அனைத்தும் நீ க்ஷேத்திரம் அப்படின்னு புரிஞ்சுக்கோ. அர்ஜுனா, எத்தனை எத்தனை அசைவன அசையாதன ஆகிய பிராணி வர்க்கம் உண்டாகின்றனவோ அவை அனைத்துமே நீ க்ஷேத்திரம், அதுதான் அபரா பிரகிருதி எனப்படக்கூடிய உடல் என்று தெரிந்து கொள். இதில் க்ஷேத்ரஜம் ஆகிய ஆத்மா செல்லும் பொழுது இவர்கள் இருவருடைய சேர்க்கையால் இந்த பிராணிகள் வர்க்கம் அசைவன அசையாதன அனைத்தும் உண்டாகின்றது என்று தெரிந்து கொள் அப்படின்னு சொல்றாருங்க. இப்பொழுது 27வது ஸ்லோகம். எந்த மனிதன் அழியக்கூடிய சராசரங்களான அனைத்திலும் பரமேஸ்வரனான பகவானை அழியாதவராகவும் எங்கும் சமமாக இருப்பவராகவும் பார்க்கிறானோ அவனே உண்மையில் பார்ப்பவன் ஆகிறான். சாதாரணமாக பார்ப்பது என்பது பார்வை அல்ல, அந்த பார்வையில் அமைந்துள்ள இறை தத்துவத்தை உணர்ந்து பார்ப்பதுதான் பார்வை, அவ்வளவுதான். இதைத்தாங்க சொல்றாங்க. அதற்கு பிறகு 28வது ஸ்லோகம். ஏனெனில் எந்த ஒருவன் அனைத்திலும் சமமாக நிலை பெற்றிருக்கும் பகவானை சமமாகவே பார்த்து கொண்டு தன்னை தன்னாலேயே அழித்து கொள்வது இல்லையோ அதனால் அவன் பரமகதியை அடைகிறான். இதிலிருந்து தன்னை தன்னாலேயே அழித்து கொள்ளக்கூடாது என்கின்ற ஒரு விஷயம் நமக்கு தெரிகிறது. மேலும் எந்த மனிதன் எல்லா கர்மங்களும் எல்லா விதங்களிலும் பிரகிருதியினாலேயே செய்யப்படுவன என்றும் மேலும் ஆத்மாவை கர்த்தா அல்லன் என்றும் பார்க்கிறானோ அவனே உண்மையில் பார்க்கிறவன் ஆவான் என்று கூறப்படுகிறது. எல்லா கர்மங்களின் பலனாகத்தான் இந்த பிரகிருதியே உண்டாகிறது, அதன் மூலமாகத்தான் பிறவி ஏற்படுகிறது என்பதை உணர்ந்து பார்ப்பவன் தான் பார்ப்பவன் அப்படின்னு சொல்றாருங்க. எப்பொழுதும் இந்த மனிதன் சராசரங்கள் அனைத்திலும் தனித்தன்மையும் பரமாத்மா ஒருவரிடமே நிலைத்திருப்பதாகவும் அந்த பரமாத்மாவிடமிருந்தே சகல சராசரங்களும் விரிவடைந்தனவாகவும் காண்கிறானோ அப்பொழுதே சச்சித் ஆனந்தமயமான பரமாத்மாவை அடைகிறான். இது இந்த உலகத்தில் உள்ள எல்லா ஜீவன்களும் பிறப்பதற்கு காரணம் என்று அடையும் என்று இறைவனை யார் புரிந்து கொள்கிறாரோ அவனே பரமானந்தத்தை அடைகிறான். அர்ஜுனா, அனாதியானபடியாலும் நிர்குணமானபடியாலும் இந்த அழிவற்ற பரமாத்மா உடலிலேயே இருந்த போதிலும் உண்மையில் ஒன்றும் செய்வதில்லை, எதிலும் ஒட்டுவதே இல்லை. 31வது ஸ்லோகம். அர்ஜுனா, அனாதியானபடியாலும் நிர்குணமானபடியாலும் இந்த அழிவற்ற பரமாத்மா உடலிலேயே இருந்த போதிலும் உண்மையில் ஒன்றும் செய்வதில்லை, எதிலும் ஒட்டுவதில்லை. ஆத்மாவிற்கு எந்த ஒரு பந்தம் கிடையாது என்று கூறுகிறார். 32வது ஸ்லோகம். எவ்வாறு எங்கும் நிறைந்த ஆகாயம் நுண்ணியதாக இருப்பதாலும் எதிலும் ஒட்டுவதில்லையோ அவ்வாறே இவ்வுடலில் எங்கும் நிலை பெற்றிருக்கும் ஆத்மா நிர்குணமாக இருப்பதால் உடலில் குணங்களோடு ஒட்டுவதில்லை. ஆகாயத்தை போய் அதை போய் தொட்டு ஒட்டு நம்முடைய கைகளை வைத்து ஒட்டி தொட்டு பார்க்க முடியுமா என்றால் முடியாது அல்லவா? அதே போலதான் நம்முடைய ஆத்மா நிர்குணமாக இருப்பதால் உடலுடன் உடலில் உள்ள குணங்களோடு ஒட்டுவதே கிடையாது அப்படின்னு சொல்றாருங்க. 33வது ஸ்லோகம். அர்ஜுனா, சூரியன் ஒருவன் தான் இந்த பிரம்மாண்டம் முழுவதையும் எப்படியெல்லாம் பிரகாசிக்கிறானோ அப்படியே நம்முடைய இந்த ஆத்மா நம்முடைய உடலை பிரகாசிக்க செய்கிறது. உடலிலிருந்து ஆத்மா பிரிந்து விட்டால் பிணம்தான், அவ்வளவுதான். 34வது ஸ்லோகம். இவ்விதம் சேத்திரம், சேத்திரம்னா என்ன? நம்முடைய உடல். சேத்திரக்ஜன் அப்படின்னா என்ன? ஆத்மா. இந்த இரண்டின் வேறுபாட்டையும் பிரகிருதி, பிரகிருதியினுடைய செயல்கள் இவற்றிலிருந்து விடுபடுவதையும் எவர்கள் ஞான கண்களால் தத்துவ ரீதியாக அறிகிறார்களோ அந்த மகாத்மாக்கள் பரபிரம்ம பரமாத்மாவையே அடைகிறார்கள். இந்த சேத்திரம் யாரு, இதில் சேத்திரஜன் யார் என்கின்ற தத்துவ எந்த பரமாத்மா தத்துவத்தை யார் அடைகிறார்களோ அவர்கள் பரமாத்மாவை அடைகிறார்கள் என்று சொல்லி இந்த 13வது ஸ்லோகத்தை அத்தியாயத்தை நிறைவு செய்கிறார். அதற்கு பிறகு 14வது ஸ்லோகத்தில் பகவான் கிருஷ்ணர் என்ன சொல்கிறார் என்பதை அடுத்த பதிவில் பார்ப்போம். அதுவரை உங்களிடம் இருந்து வணக்கம் கூறி விடைபெறும் இவள் தமிழ்நாடு மதுரையில் மதுரை கல்லூரி அருகே ஜீவசமாதி அடைந்துள்ள ஸ்ரீ சிவானந்த சரஸ்வதி சுவாமிகளின் பேத்தி ரஜுலா விஜயராகவன். நன்றி.